சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் குறித்து, குறிப்பாக மதுரை வேட்பாளர் தேர்வு குறித்து உங்கள்கிட்ட சில கேள்விகள், உங்களுடைய கணிப்பு எதுவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள. வேட்பாளர் தேர்வு மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு எப்படி அமையும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேர்தல் வந்து இன்னும் அறிவிக்கலை. இன்னும் ஒரு இருபது நாளில் வந்து தேர்தல் வந்து அறிவிக்க போகிறாங்க. அப்படி அறிவிக்கும் பட்சத்தில் வந்து தமிழ்நா தமிழ்நாட்டில் வந்து திமுக, அதிமுக, பிஜேபி இந்த மூன்று கட்சிகளுக்குமே வந்து இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
எப்படி சொல்கிறீங்க?
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எடப்பாடி அவர்கள் அவர் அவரோட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் சந்திக்கிற முதல் தேர்தல் இது வந்து இன்றைக்கி சசிகலா அந்த கட்சியிலேருந்து விலகிட்டாங்க, ஓபிஎஸ் விலகிட்டாங்க, டிடிவி தினகரன் அந்த கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து தனியாக இன்றைக்கி எடப்பாடியார் அவர்களை சந்திக்கிற முதல் பாராளுமன்ற தேர்தல், ஆ ஆ ஓ சந்திக்கிற முதல் தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் இது முக்கியமான தேர்தல்.
அதாவது ஓபிஎஸ்ஐ விலகலுக்கு பிறகு அவர் சந்திக்கிற முதல் தேர்தல், அதனால் அது முக்கியமான தேர்தல்ன்றீங்க.
கண்டிப்பாக அவர் இந்த நாற்பது தொகுதியில் வந்து ஒரு நல்ல வேட்பாளர்களை நிறுத்தி மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் அவர் இருக்கார். அதே போல் வந்து திமுகவில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி பிஜேபி ஆயிரம் நெருக்கடிகள் இன்றைக்கி திமுக கொடுக்குறாங்க.
ம்
பல்வேறு இந்த மக்கள்கிட்டையும் வந்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. இந்த உரிமைத்தொகை ஆயிரம் ரூபா கொடுக்கல, நிறைய பேர்த்துக்கு வரலை, நிறையா விஷயங்கள், உரிமைத்தொகை அரசு சார்ந்த நிறையா உதவிகள் சரியாக வந்து சேரலை, தொகுதிக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவே நிறையா அரசு தேர்தல் வாக்குறுதியை வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றலை அப்படின்றதையும் அப்படின்றத சந்திக்கிற சூழ்நிலை இருக்குது.
ம் ம் ம்
தேர்தலில் வந்து நிறையா வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதையும் நிறைவேற்றலை. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து பிஜேபியை எதிர்த்து இன்றைக்கி தனியாக நிற்க தனியாக நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. பிஜேபி எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே போல் பிஜேபிக்குன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியில் வந்து ராமர் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த ராமர் கோயில் கட்டிட்டு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இது முதல் தேர்தலாக பத்து வருஷம் ஆண்டுட்டாங்க. பிஜேபி மேலே பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது.
அதாவது அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியதற்கு பிறகு சந்திக்கிற மு தேர்தல்ன்றீங்களா?
ஆமாம், சந்திக்கிற முதல் தேர்தல் இது வந்து.
ம் ம்
அப்படி இருக்க பட்சத்தில் மூன்று பேருமே தனக்கான வெற்றியை வந்து தமிழ்நாட்டில் வந்து இது பண்ணணும், நிர்ணயிக்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் வந்து இந்த மூன்று கட்சிகளுமே செயல்பட்டு இருக்கு செயல்பட்டு இருக்குது. அதுக்கு உண்டான எலெக்ஷன் வேலையை வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே வர்றாங்க, தேர்தல் வேலையை.
ம் ம்
அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இப்போ த த மதுரை மதுரை இப்போ உதாரணத்துக்கு வந்து மதுரை பார்த்தீங்கன்னா
இப்போ மதுரையில் எத்தனை பார்லிமெண்ட், அந்த எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு?
மதுரையில் வந்து ஆறு ஆறு சட்டமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தது தான் ஒரு பாராளுமன்ற தொகுதியாக, மதுரை பாராளுமன்ற தொகுதியாக இருக்குது.
ம். சரி. ம் ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நான்கு தொகுதியில் வந்து ஒரு அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து அதிக பெரும்பான்மையாக இருக்காங்க. அந்த தொகுதியை வேட்பாளரை டிசைட் பண்ணக்கூடிய
இல்லை, ஆறு தொகுதியில் எத்தனை தொகுதியில் அகமுடையர்கள் அதிகமாக இருக்கு?
நான்கு தொகுதியில் இருக்காங்க.
ம் ம்
அப்போ நான்கு வடக்கு
ம்
வடக்கு தொகுதியில் இருக்காங்க, மேற்கு தொகுதியில் இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க, கிழக்கு தொகுதியிலையும் இருக்காங்க.
ம் ம்.
இந்த மாதிரி வந்து அதிக தொ அதிக மத்திய தொகுதியில் கொஞ்சம் சிறுப்பு கொஞ்சமாக இருக்காங்க. இந்த மாதிரி அதிக தொகுதியில் இருக்கக்கூடிய மேலூர் தொகுதியிலையும் இருக்காங்க, கொஞ்சம் இருக்காங்க. இந்த மாதிரி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே ஒரு நான்கு தொகுதியில் வந்து அதிகமாகவும் தெற்கு தொகுதியிலையும் அதிகமாக இருக்காங்க.
சரி.
இப்போ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து நம்ம வந்து ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்தா ஒரு சீட்டு கொடுக்கணும், சீட்டு கொடுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் இன்றைக்கி எங்களுடைய சமூகம் ஒரு பல்வேறு
ம். மூன்று கட்சிகளுமே இல்லை இல்லை அது என்ன காரணம்? மூணு கட்சியுமே இப்போ வந்து அகமுடையர்களை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்கு என்ன காரணம்? இப்போ என்ன புதுசாக இருக்கு?
என்னன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாள் கோரிக்கையாக வந்து திமுகலையும் அதிமுகலையும் பிஜேபிலையும் வந்து ஒரு அகமுடையாருக்கு சீட்டு கொடுக்கணுன்ற கோரிக்கை நிறையா தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால இப்போ கள்ளர் மறவர் கள்ளர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இப்போ ஓபிஎஸ் சசிகலா போன்றவங்க வந்து தேர்தலில் முன்வைக்கும் போதே வந்து என்ன சொல் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பத்து புள்ளி முக்குளத்தோருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த வன்னியருக்கு கொடுத்தனால இந்த முக்குலத்தோர் சமுதாயம் பாதிக்கப்படுது அப்படின்ற ஒரு
முக்குலத்தோர் சமுதாயமா கள்ளர் மறவர்களா?
சார் பாதிக்கப்படுறது கள்ளர் மறவர் தான்.
ஆ
ஆனால் இவங்க வாதங்கள் வைக்கிறது முக்குலத்தோர் சமுதாயம் சொல்லி தான் வாதம் வைக்கிறாங்க. மக்கள்கிட்டையும் கோர்ட்லையும் ஒரு பொது வெளியில் பேசுறது முக்குலத்தோர் சமுதாயம் தான் பாதிக்கப்படணும் ஒரு வாதங்கள் வைக்கிறாங்க.
சரி, ரைட்டு. ஆ சரி.
அப்படி வாதம் வைக்கும் போது அந்த சமூக மக்கள் ஓட்டு வந்து இப்போ உடையுது. அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் அவர் எடப்பாடியார் அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரு அகமுடையார் சமூக ஒரு சமூகத்துக்கு
ம்
ஒரு டாக்டர் சரவணன் போன்றவர்களுக்கு மக்களின் மருத்துவர், மக்களுக்காக வந்து இப்போ தமிழ்நாடு முழுவதும் ஜாதி மதத்தை கடந்து ஒரு மருத்துவ சேவையில் வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக வந்து அனைவருக்குமே வந்து உதவி பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி உள்ளவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு பேச்சு இன்னைக்கு வந்து தகவல் வந்துக்கிட்டு இருக்கு அதிமுகவில்
ஓ, அப்படியா? அதிமுக சார்பாக டாக்டர் சரவணன் அவர்களை நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரூமரா?
அப்படின்ற ஒரு ஒரு அந்த அந்த க அந்த கம்யூனிட்டி கொடுக்கலாம், அந்த கம்யூனிட்டி கொடுத்தா மு அகமுடையார் வாக்குகளை வந்து நம்ம பெறலாம் அப்படின்றது நியாயம். அதே போல் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அவர்கள் முத்தரையர் சமூகம், அகமுடையார் சமூகம், அப்புறம் வந்து தேவேந்திர குல வெள்ளாளர் சமூகம், இந்த சமூகத்தெல்லாம் வந்து அரசியல் அங்கீகாரம் பெறாத ஒரு சமூகம். அந்த சமூகத்தெல்லாம் ஒன்றிணைச்சு அந்த சமூக ஓட்டை வாங்கலான்றது தான் இன்றைக்கி அவர் ஒரு யூ ஒரு வியூகம் வகுத்து இன்றைக்கி வந்து செயல்பட்டுட்டு வர்றாரு.
சரி, யாரு?
மதுரையுமே இப்போ கூட ஒரு பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் வந்து முக்குலத்தோரில் அகமுடையார் சமூகம் அதிகமாக உள்ள சமூகம்ன்றது ஒரு ஒரு இது கொடுத்துருந்தார், ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருந்தார்.
ம் சொல்லுங்க. ம்
அந்த பேட்டியின் அடிப்படையில் இல்லாமல் அதே போல் இப்போ தான் அவருக்கு தெரியுது அகமுடையாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற நினைக்கிறாரு. அதில் மதுரை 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 மாவட்டத்தை சேர்ந்த சரவணன், டாக்டர் அண்ணன் சரவணன் அவர்களுடைய பேர் வந்து அவருடைய பேர் தான் இப்போ அடிபட்டுக்கிட்டு இருக்கு மதுரையில்.
ம் ம் இப்போ டாக்டர் சரவணன் அவர்களுக்கு எடப்பாடி அவர்கள் அதிமுக சார்பாக சீட்டுக்கு ஒதுக்கி இருக்கார் அப்படின்றது ஒரு ரூமராக சொல்கிறீங்க.
ஒரு தகவல்.
ஆனால் டாக்டர் சரவணன் அவர்கள் திமுகலேருந்து பாஜகலேருந்து கட்சி தாவல் செய்தார்ன்ற ஒரு விமர்சனம் இருக்குது இப்போ.
கண்டிப்பாக
அது இதோட எதுவும் இடையூறாக இருக்காதா? இது விமர்சனமாக பார்க்கப்படாதா?
சார். அதாவது சார், கட்சி தாவல்ன்றது ஒரு புறம் இருக்கட்டும் சார். அவருக்கு பல நெருக்கடிகள் இருந்திருக்கலாம். கட்சி தாவல் கட்சி தாவல்ன்றது வந்து எல்லாரும் தான் சார்.
ம்
இன்றைக்கி செந்தில் பாலாஜி கூட கட்சி மாறி இருக்கார் சார். திமுக இன்னைக்கு அமைச்சர் சீட்டு கொடுக்கலையா? மின்சாரத்துறை அமைச்சர் இன்றைக்கி யார் சார் கட்சி மாறாமல் இருக்கா? எல்லாருமே எங்கிட்ட உள்ளது மாறுறாங்க, அங்கிட்டு உள்ளது மாறுறாங்க சார். அவங்க வியூகம் வகுக்கிறது வந்து ஒரு நல்ல மனிதர். இப்போ மதுரையில் ஏன் அவங்க ம மதுரையை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் வந்து ஒரு அகமுடையார் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அதே போல் அனைத்து சமூகமுமே வந்து ஒரு ஒரு நல்ல நட்புறவு மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நபர் டாக்டர் சரவணன் அவர்கள். அதே போல் மக்களின் ம மருத்துவ ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே வந்து மருத்துவம் பார்த்துருக்காரு. ஒரு இருபது ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே முகாம் நடத்தியிருக்காரு. அப்படின்ற பட்சத்தில் தான் அவர் வந்து அந்த எடப்பாடியார் அவர்கள் வந்து டாக்டர் சரவணன் வந்து சீட்டு கொடுத்தா சீட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க, அவர் வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க சார்.
டாக்டர் ச டாக்டர் சரவணன் அவர்களுடைய சமூக சே சமூக சேவை மற்றும் தனித்திறன் இந்த ரெண்டையுமே கணக்கில் கொண்டு எடப்பாடி அவர்கள் அவருக்கு சீட்டு ஒதுக்கலாம் என்பது உங்களுடைய கணிப்பு.
அவர் ஆமாம் ஆமாம் சார்.
சரி
இது கட்சி தாவல்லாம் அப்படின்றதெல்லாம் நீ சொல்ல முடியாது.
சரி
மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
சரி. இப்போ திமுகவுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்?
திமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில் வந்து இந்த இப்போ மாவட்ட செயலரே வந்து பார்த்தீங்கன்னா அதலை செந்தில்குமார் போன்றவர்கள்லாம் வந்து இப்போ மாவட்ட செயலர் எலெக்ஷன் நடந்துச்சு.
சரி.
அதில் அதலை செந்தில்குமார் போன்றவர்கள்லாம் வந்து ம மறுக்கப்பட்டுச்சு.
ம்
அப்போ மறுக்கப்படும் போது எம்பி கூட நாளைக்கு வந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் தேர்தல் கூட சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கூட கொடுக்கலாம்.
ஓ
அந்த வாய்ப்பு கொடுத்து கூட அந்த சமூக மக்களுடைய கோரிக்கையை கூட நிறைவேற்ற கூட ஒரு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம் சார்.
ஓ அவங்களும் வந்து அகமுடையர்கள் ஓட்டத்தான் குறி வைக்கிறாங்கன்றீங்களா?
அகமுடையர் ஓட்டை தான் அவங்களும் குறி வைக்கிறாங்க.
ஆ
ஏன்னா மாவட்ட செயலர் கொடுக்கல, அகமுடைய சமூகம் இப்போ இருந்த போஸ்டிங் கூட பிடிங்கிட்டாங்களா சார். பொன்முத்துராமலிங்கத்திட்ட அவர்கிட்ட இருந்த பொறுப்பை கூட அவங்க பிடிங்கிட்டாங்க.
ம்
அவங்களுக்கு மேயர் கொடுத்துருக்கலாம், அதுவும் கொடுக்கல.
ம்
எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு அகமுடைய சமூகத்துக்கு புறக்கணிக்கப்படு புறக்கணிக்கப்படாத சார் இருந்திருக்கு.
ம் ம் ம்
இப்போ ஒரு திமுக ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் போது தான் ஒரு மாவட்ட செயலர் பொன்முத்துராமலிங்கம் போன்றவர்கள்லாம் வந்து கொடுப்பாங்க.
ம் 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 ம்
கட்சிக்குள்ள பிரச்சனை வரும்போது, இப்போ தனிப்பட்ட முறையில் வரும்போது, தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது மாற்றுக்கு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ம் ம்
அப்போ இன்றைக்கி வந்து அகமுடையாருடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, திமுகவில் வந்து அகமுடையார் மக்களுக்கு வந்து முக்குலத்தோரில் ஒரு முன்னுரிமை கொடுக்கலன்ற ஒரு வாதங்கள் இருக்குது, அந்த கோரிக்கையுமே இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் அதில் செந்தில்குமார் கூட அவ அந்த அண்ணனுக்கு கூட கொடுக்குற வாய்ப்பு இருக்கலாம் இருக்கலாம்.
அப் அது இப்போ பாரதிய ஜனதா கட்சி ராமர் கோயில் கட்டியதற்கு பிறகு சந்திக்கின்ற முதல் தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழக அளவில்.
இது ஒரு அனுமானம் தான். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுடைய தேர்வு எப்படி இருக்கும்?
அவங்களுடைய தேர்வு பார்த்தீங்கன்னா சார், இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்வு வந்துமே என்னுடைய எனக்கு கிடைத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, ரவி பாலான்னு சொல்லி ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
அவர் கொடுக்குற இப்போ கேசி திருமாறன் பேரும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம், திருமாறன்ஜி அவர்களுக்கு, அதாவது அதாவது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிறனால திருமாறன்ஜி அவர்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பேச்சு ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு.
தென்னிந்திய பார்வார்டு பிளாக் அவர் பேரும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் புதுசாக ஒன்று சொல்கிறீங்க.
இது வந்து இது வந்து ம மறைமுகமாக வந்து அந்த கட்சி மேலிடம் வந்து ரவி பாலான்றவர் வந்து ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்
இந்த மதுரையில் வந்து அகமுடையார் சமூக மக்கள் அதிகமாக இருக்காங்க, அப்போ அவரை நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற இதுலேயும் வந்து ஒரு அவர் தகவல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு
ம் பாரதிய ஜனதா கட்சியும் ஜாதி தான் பார்க்குதா அப்போ வேட்பாளர் தேர்வில்?
சார். வேட்பாளர் தேர்வில் ஜாதின்றது கிடையாது சார். மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பணி என்னன்றது தான் சார் இங்கே வேலை.
அப்படி பார்த்தா திருமாறன்ஜியும் வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்காரே இந்த அரசியலில்.
மக்கள் பணி பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை.
ஆ, அவர் பேர் இதில் அடிபடுதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ அவர் பேரும் அடிபடுது, இல்லைன்னு சொல்லலையே சார். இப்போ வந்து அவங்க வந்து அந்த சமூகத்தையும் பார்ப்பாங்களா சார்?
ம்
சார் மக்கள் பணியை தாண்டி அந்த சமூகத்தையும் பின்னாடி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல சார். இந்த சமூக மக்கள் ஓட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றது கணக்கு வைக்க வேண்டியது இருக்குல்ல சார்.
ம் ம்
அரசியல் கட்சி அதையும் கணக்கில் இருக்குது சார்.
இப்போ தற்போதைய எம்பி இருக்கார்ல சு வெங்கடேசன், அவருடைய பணி இப்போ இந்த ஐந்து ஆண்டு காலம் எப்படி இருந்தது?
ஆமாம் சார். இப்போ அவருடைய அவருடைய பணின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலரை ஆண்டு காலமாக வந்து மக்கள்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலரை வருஷமாக ஆளையே காணோம். நாலரை வருஷமாக அவர் இப்போ எங்கே இருக்காருன்ற கூட தெரியலை. நாலரை வருஷமாக வந்து மக்களை பார்க்க போகணும் சார். அவர் மக்களை பார்க்க போகாமல் மக்களை சந்திக்கணும்ல சார். ஒவ்வொரு பிரச்சனையும் மக்களை சந்திக்கணும். இப்போ டாக்டர் சரவணன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எம்பி கிடையாது சார், எம்எல்ஏ கிடையாது சார், கவுன்சிலர் கூட கிடையாது சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் முழுவதும் வந்து அவர் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு சார். அவர் வந்து எலெக்ஷன் சீட்டு கொடுப்பாங்கன்றதுக்காக கிடை கிடையாது. ஆனால் இயற்கையாகவே அவர் மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய நெருங்கி பழகுறாரு, அவங்களுடைய தேவையான கோரிக்கைகளை செய்கிறாரு. அவர் வந்து இந்த கட்சி சீட்டு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி தொடர்ந்து வந்து அந்த மக்களுக்கான பணிகளை செய்கிறாரு.
அதைத்தான் கட்சியும் விரும்புது. அந்த அதிமுகவும் கட்சியும் விரும்பி சில விஷயங்களை வந்து சரி மக்களுக்கு மக்களோட இணக்கமாக இருக்கார், இது போக அவர் வந்து அதிக பெரும்பான்மையுள்ள வாக்கு வங்கி உள்ள ஒரு சமூகம், நம்ம கொடுத்தா நல்லது, அவருக்கு வாய்ப்பு வழங்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை தான் சொல்கிறாங்க. எம்பியும் பார்த்தீங்கன்னா வந்து மக்களை நாலு ஆண்டு காலம் வந்து என்ன பண்ணார், மக்களுக்கு என்ன பண்ணார், மக்களை சந்திச்சாரான்ற கூட தெரியாது. இப்போ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து அடுத்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்குமான்றது தெரியாது. முதல் கூட்டணியில் வந்து அவர் கிடைக்குமான்றது தெரியாது. அப்படியே கிடைத்தாலும் அவர் ஜெயிப்பாரான்றது வந்து ஒரு சந்தேகம் தான்.
இப்போ
மக்கள் மக்கள் வாக்களிப்பாங்கன்றது ஒரு ஒரு கேள்விக்குறி தான் சார்.
சு வெங்கடேசன் பற்றி சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ முக்குலத்தோர் சமூகம் நீண்ட நாள் கோரிக்கை மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் கோரிக்கை ரொம்ப நாளாக அப்படியே கிடப்பில் இருக்கிறது.
கண்டிப்பாக
கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் அதை செய்யலைன்றது ஓபிஎஸ் மேலே பெரிய வருத்தத்துக்குரியதாக இருக்குது.
கண்டிப்பாக
இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பிரச்சனை எதிரொலிக்குமா முக்குலத்தோர் சமூகத்துக்கு மத்தியில்?
கண்டிப்பாக சார். அதாவது சார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து நம்ம முக்குலத்தோராக பார்க்கறது வந்து தவறான விஷயம். அவர் அதை க இப்போ அதை கடந்து தான் நம்ம அவரை பார்க்கணும். நம்ம அவர் ஜாதியாக பார்க்கறது தான் முதல் தப்பு.
ம்
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து முக்குலத்தோர், அவர் மறவர், அவர் கள்ளர், அகமுடையார் என்று பார்க்கறது தவறான விஷயம். அவர் ஜாதியாக பார்க்காம ஒரு தேச தலைவருடைய பேர் வைக்கணுன்றது தான் எல்லாருடைய கோரிக்கை. ஆனால் இந்த மக்களுடைய கோரிக்கை இது இருக்காது. நீண்ட காலமாக வந்து கள்ளர் மறவர் அகமுடையார் சமூகம் பொது பொது வெளியிலையும் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வந்து விமான நிலையத்துக்கு வைக்கணுன்ற ஒரு கோரிக்கை இருக்குது. அது கண்டிப்பாக வந்து எதிரொலிக்கும். அது தேர்தல் வாக்குறுதியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதிமுகலையும் வரலாம், பிஜேபிலையும் வரலாம், ஏடிஎம்கே திமுகலையும் வரலாம், வாய்ப்புகள் இருக்குது. எங்களுக்கும் இப்போ அகமுடைய சமுதாயத்துக்கும் ஒரு கோரிக்கை இருக்குது. பாரா நீண்ட கால கோரிக்கை, பாராளுமன்றத்தில் வந்து மருதுபாண்டியருடைய சிலை வைக்கணும். ஜம்புதீப பிரகடனத்தை வந்து ஒரு மாமன்னர் மருதுபாண்டியர் திருச்சியில் வெளியிட்டார். அந்த ஜம்புதீப பிரகடனத்தை வந்து சுதந்திர வி விடுதலை எழுச்சி நாளாக அறிவிக்கணும் வந்து அப்படின்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் இப்போ வரைக்கும் இருந்துட்டு வருது சார். அந்த கோரிக்கையெல்லாம் வந்து தேர்தலில் வந்து எதிரொலிக்கும். அதே போல் சமூகத்துக்கும் சீட்டு கொடுக்கலன்றது இப்போ ஒரு ஐந்து மாவட்டங்களில் வந்து இப்போ மூன்று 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 திமுக, அதிமுக, பிஜேபி இந்த மூன்று கட்சிகளையுமே பார்த்தீங்கன்னா அகமுடையர் சமூகத்துக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கலைன்ற ஒரு கோரிக்கை வந்து நீண்ட காலமாக இருக்குது.
ஆக ம் ம்
அது ஐந்து மாவட்டங்களில் சிவகங்கை, மதுரை, ராம்நாடு, விருதுநகர், தேனி இந்த ஐந்து மாவட்டத்தில் வந்து அகமுடையாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்றது வந்து அனைத்து கட்சியிலையுமே ஒரு இது இருக்குது. இப்போ இந்த மூன்று கட்சிகளையுமே மதுரையை குறி வைக்கிறாங்க.
ம்
ஒரு ஐந்து மாவட்டத்துலேயுமே வந்து அகமுடையார் சமூகம் முக்குலத்தோரில் அகமுடையார் சமூகத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்தா அதோட பலனை வந்து அவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அது சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு எங்களுடைய இதாக சொல்கிறேன் நான்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
நன்றி.